ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆக்சுவலாக மார்னிங் நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை தான் பொரியல் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை நைட்டே பசங்க கிட்ட கொடுத்து உதுத்து வைக்க வச்சுருந்தேன். மேக்ஸிமம் எல்லாமே உதுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன தும்பெல்லாமே இருந்துச்சு, அதெல்லாமே நான் எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்களுக்கு என்னென்னா, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டாஸ்க் மாதிரி பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம 10p 10p எவ்வளோ கொடுக்குறோமோ அது வந்து அவங்களுக்கு அந்த வீக்குக்கு ஸ்நாக்ஸுக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு முருங்கைக்கீரை இருந்தாலும் உதுத்து தந்திங்கன்னா 10p 10p தரேன், 10 பாயிண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. சின்னது மட்டும் தான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே எடுத்து போட்டிருந்தா. அப்புறம் அதுவும் பெருசு எடுத்து எனக்கு வச்சுருந்தா. இருந்துமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த அவங்களுக்கு எடுக்க முடியாமல் இருந்த சின்ன சின்ன இதெல்லாமே இருந்துச்சு. அதெல்லாமே நான் மார்னிங் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுக்க கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதெல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன்னா அப்புறம் நம்மளுக்கும் இன்றைக்கி பொரியல் வச்சிடலாம் தான். ஆக்சுவலாக எனக்கு முருங்கைக்கீரை பிடிக்கும். ஸோ பசங்க சாப்பிட மாட்டாங்க, கீரைனாலே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலான் தான். ஸோ வெங்காயம் அப்புறம் பூண்டு வேக வச்சுட்டு முட்டை போட்டு கிளறி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணேன். அப்போ பசங்களாம் சாப்பிடுவாங்கல்ல, முட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி கீரையும் போட்டு வேக வச்சுட்டு ஃபைனலாக முட்டையும் போட்டு கிளறி எடுத்துடலான்னு தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கிறேன். எப்படினாலும் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, ஸ்கூலுக்கு வேறு தான் கொடுத்து விடணும். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. பசங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு ரைஸ் கொடுக்குறப்போ கீரை கொடுத்துக்கலான் தான். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் பூண்டு எல்லாமே கட் பண்ணிக்கிட்டேன். இனி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு கீரையும் போட்டு வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே கீரையும் நானும் வாஷ் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. கூடவே ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கிட்டேன். எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இனி கீரையும் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதுவும் போட்டு வேக வச்சிடலாம்.
கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சிடலாம். இது வேகட்டும். அப்புறம் முருங்கைக்கீரை எடுத்தேன் இல்லையா, ஸோ அதோட கம்பு அந்த இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாத்தையும் ஒரு முருங்கைக்கீரை சூப் மாதிரி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணேன். அதை தான் அதை எடுத்து வச்சுருந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. அதனால சரி ஓகே அதை சூப் போட்டு குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த முருங்கைக்கீரையோட சூப் போட போகும்போது எல்லாமே ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆச்சு இந்த சூப் போட்டு, இன்றைக்கி தான் போட போகிறேன். அதை எடுத்த உடனே எனக்கு நிறைய ஞாபகங்கள் என்னென்னா, என்னோடய அம்மா வந்து கேன்சரில் இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கப்போ இதுதான் ரெகுலராக கொடுக்கணும், டெய்லி கொடுப்போம். டெய்லி இப்படி என்றைக்கோ ஒரு நாள்லாம் இல்லை, ரெகுலராக அதுக்குன்னே தனியாக ஒரு பாட்டும் வச்சுருப்போம். அதில் டெய்லி அந்த சூப்பு ரெடி ஆகிட்டே இருக்கும், நம்ம கொடுத்துட்ருக்கிற மாதிரி தான். அந்த ஹீமோதெரப்பி ரேடியேஷன்லாம் போயிட்டு வரப்போ அவங்களுக்கு இதுதான் மெயினான கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி, அந்த சூப் வாட்டர் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுத்தோடனே அதுதான் ஞாபகங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. ஃபுல்லாக அப்படி மைண்டில் அந்த நாட்கள், அந்த கடந்து வந்த நாட்கள் எல்லாமே ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படி நினச்சிட்டே அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு கூடவே கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் வெங்காயம் எல்லாமே போட்டு பண்ணுவோம். அதே தான் இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் அப்படியே போடுறதுக்கு கரெக்டான பாட்டில், ஸோ அதனால் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டோன்னா பவுலில் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் கட் பண்ணி போட்டுடலான்னு தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போல்லாம் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கவே எப்படியாவது நம்ம கூடயும் கொஞ்ச நாள் அம்மா இருந்துட மாட்டாங்களா அந்த ஒரு ஏக்கத்தில் தான் அதை பண்ணிகிட்டே இருப்போம். டெய்லி பண்ணுவோம், நானும் என் தங்கச்சியும் மாறி மாறி பண்ணிக்கிறது. அம்மாவும் பண்ணுவாங்க. அம்மாவால் முடிஞ்சிச்சுன்னா அம்மா பண்ணுவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சுன்னா அவங்களால சுத்தமாக எழும்ப முடியாது. ஸோ அந்த டைமில் நாங்கள் பண்ணுவோம். அதுதான், அது மட்டும்தான் உங்களுக்கு அந்த டைமில் ஃபுட்டு மாதிரி கொடுத்துட்டு இருந்த மாதிரி இருக்கும். ஜூஸ் இதுதான், இந்த ஜூஸ், இந்த சூப்பு, அப்புறமா ஆரஞ்ச் ஜூஸ், அப்படி வளருது எல்லாமே. ஆரஞ்ச் ஜூஸு இந்த மாதிரி தான் ரெகுலராக கொடுத்துட்டே இருப்போம். ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, கடவுளோட கையில் தான். எவ்வளோ தான் நம்ம போராடினாலும் நம்மளுக்கு தரது தராமல் இருக்கிறதெல்லாம் கடவுளோட செயல் தான். அது மாதிரி தான் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்ப நாளைக்கு பிறகு இன்றைக்கி இந்த சூப்பு போடும்போது அப்படியே பல ஞாபகங்கள் வந்துட்டு போச்சுது. அப்படி எல்லாமே ஃப்ளாஷ்பேக் எல்லாமே வந்துச்சு. நினச்சிக்கிட்டே அப்படி பண்ணியாச்சு. அதுவும் நாட்கள் கடந்து வருஷங்கள் கடந்து போயிடுச்சு. அப்போ காலேஜு போவோமா, படிப்போமா, இல்லை அம்மா நம்ம கூட இருந்துட மாட்டாங்களா, அம்மாவுக்கு சரியாயிராதா, அப்படியே கடந்து வந்த நாட்கள் அதெல்லாம். ஸோ அந்த ஞாபகத்தோடு அந்த இதை தூரப்போட மனசு வரல. அன்றைக்கி நம்ம சேர்த்து சேர்த்து போட்டுட்டு இருந்தோமே அப்படின்ற மாதிரி தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அப்படி இன்றைக்கி நான் போட்டு குடிக்கிறேன். கூடவே சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பூண்டு, சால்ட்டும் போட்டிருக்கிறேன், ஜீரகமும் போட்டிருக்கேன். எங்கள் கீரையும் கொஞ்சம் வெந்துடுச்சு. இனி நல்லா தண்ணி வற்றினதுமே முட்டை போட்டு கிளறி எடுத்துட வேண்டியதுதான். ஒரு 2 முட்டை அடித்து விட்டுடலான்னு தான். பசங்களுக்கு அப்போது பிடிக்கும்ல, கீரை சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால தான் அப்படி போட்டு கொடுப்பேன். முட்டையும் போட்டு நம்ம கிளறி வரவே அழகாக சுருண்டு வரும். நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக டேஸ்ட்டு முட்டை போடுறப்போ. ஆனால் கொஞ்சம் நம்ம கிண்டி எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரப்போ நல்லாயிருக்கும். முட்டை போட்ட பிறகுமே பசங்க சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்லி அப்படியே நம்ம கொடுத்தாச்சு ரைஸ் கூட.
இங்கே முருங்கைக்கீரை பொரியலை ரெடி ஆகிடுச்சு. அங்கே சூப்பும் ரெடி ஆகிட்டுருக்குது. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நான் அதை சர்விங் பவுலில் எடுத்து வச்சிடலாம். பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ணணும். எங்கள் சூப்பும் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சூப்பும் ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு நீ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ண போகிறேன். இன்றைக்கி குக்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. அங்கே ரைஸு, அப்புறம் சாம்பார், அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை சூப்பு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை. இன்றைக்கி இதெல்லாம் தான் லஞ்சுக்கும் கொடுத்து விட்டுருந்தேன் ஹஸ்பண்டுக்கு. பசங்களுக்கும் பேக் பண்ணியாச்சு. அவங்களுக்கு ரைஸ் கிளறி கொடுத்தாச்சு. இனி பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான்.
அப்படி இன்றைக்கி பசங்களெல்லாம் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படி டே போச்சுது. அப்புறம் என்னென்னா இன்றைக்கி பசங்களோட பெட் கவர்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். டுவெட் கவர்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாமே இப்போது ரெடி பண்ணலான்னு வந்தேன். பெட்ரூம் எல்லாம் அவங்களோட கிட்ஸ் பெட்ரூம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணலான்னு வந்தேன். அப்படிங்க பசங்களோட ரூம் எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணலான்னு தான் வந்தேன். டாய் பேஸ்கெட் அப்புறம் புக்ஸ் எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும், அதுக்கு தான் வந்தேன். இன்றைக்கி டைம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பண்ணுவேன், இல்லைன்னா இன்னொரு நாள் பண்ணிக்கலான் தான். இது ஆக்சுவலாக பசங்களுக்கு அவங்கவுங்க பெட்டுக்கு அவங்களோட டுவெட் கவரு அப்புறமா அவங்களோட பில்லோ கவர் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. என் பெருசு பிங்க்கு யூனிகார்ன் தான் வேணுன்ற மாதிரி. ஸோ அவளுக்கு அது அவளோட டுவெட் கவரும் அதுவும் மேட்சிங்காக அது வரும் இல்லையா செட்டாக, அதில் தான் அவளுக்கு பிங்க் கலர் பிங்க் யூனிகார்ன் எடுத்துக்கிட்டேன். என் சின்னதுக்கு வந்து ப்ளூ கலர் யூனிகார்ன் வேணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அந்த மாதிரி ப்ளூ கலரில் அப்படி தான் அந்த ரெண்டுமே செலக்ட் ஆகி வாங்கினாங்க. நல்லா தான் இருக்குது, நல்லா போயிட்டுருக்குது. அதுலேயுமே என்னென்னா ரெண்டு பேரும் சண்டை எதுக்குன்னா, என் பெருசோட டுவெட் கவரில் வந்து பட்டன் வச்சு க்ளோஸ் ஆகிருக்கும். அவங்களோட க்ளோசிங் இது வந்து பட்டன் வச்சு க்ளோஸ் ஆகிருக்கும். என் சின்னதுக்கு வந்து ஜிப்பு. ஸோ அதுக்கு எனக்கு ஜிப் இல்லை, அவளுக்கு தான் பட்டன் இருக்குது அப்படின்னு மாறி மாறி ரெண்டு பேருக்கும் இது. பட் இப்போ செட் ஆகிடுச்சு ரெண்டு பேருக்கும். நல்லா இருக்குது ஆக்சுவலாக. அவளுக்கு பியூர் காட்டன் மாதிரி இருக்கும். பிங்க் கலர் வந்து கொஞ்சம் காட்டன், இது காட்டன் கிளாத்து, இது வந்து மிக்சட் காட்டன். நல்லா இருக்குது, இவ்வளோ நாளும் போயிட்டு இருக்குது. இது செகண்ட் டைம் இன்னும் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பிறகும் நல்லா தான் இருக்குது குவாலிட்டி. ஸோ அப்படி பசங்களுக்கு இப்போ போட்டு வச்சிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் என்னென்னா ப்ளூ கலர் சின்னதோட யூனிகார்ன் இது வந்து யூனிகார்ன் டுவெட் கவர் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்கும். அது வந்து நான் கவனிக்கல, ஜஸ்ட்டு யூனிகார்ன் அப்புறம் ப்ளூ கலர் அவள் கேட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஆர்டர் போட்டேன். அப்புறம் வந்ததுக்கு பிறகு தான் தெரிஞ்சுது அதில் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்குது. பட் ஓகே, நான் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வச்சாச்சு. நல்லாயிருக்கு. பட் அதெல்லாமே சூப்பராக தான் இருக்குது. கலர் நல்ல கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. பட் இது ஒன்று தானே, ஹாப்பி பர்த்டே தானே எழுதியிருக்கு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு.
பெருசோடதில் வந்து ஜஸ்ட் யூனிக்கான அந்த மாதிரி டிசைன்ஸ் தான், கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான், பிங்க்கு காம்பினேஷன் வச்சு தான். இந்த மாதிரி தான் பட்டன். இவளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பட்டன் மாதிரி இருக்கும். அவளுக்கு வந்து ஃபுல்லாக ஜிப், இந்த க்ளோசிங் ஏரியா தான். இதில் இவளுக்கு பட்டன் இதாக இருக்குல்ல, இந்த மாதிரி பட்டன். யாருக்கு பட்டன் இல்லையோ அவங்களுக்கு பட்டன் வேணும்னு இருக்கும், யாருக்கு ஜிப் இல்லையோ அவங்களுக்கு ஜிப்பு வேணும். இதுதான், அவ்வளோதான். ஆனால் கலர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது இல்லையா? பிங்க் இருக்க வந்து அவன் பிங்க் இருக்கிறதுனால அவளுக்கு ப்ளூ இருக்கிறது வந்து சின்னதுக்கு அப்படின்ற மாதிரி வச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி மெயினாக அந்த டாய்ஸு, அப்புறம் அவங்களோட புக்ஸ், அந்த ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் வச்சுருக்க ஏரியா எல்லாமே க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். டாய்ஸு நிறைய இருக்குது, அதெல்லாமே மிக்ஸ் அப்படியே மிக்ஸ் ஆக்கி போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே தேவையானது மட்டும் எடுத்து வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் மெயினாக நான் பார்த்துட்டு இருந்தேன். அதோட சேர்ந்து ஸ்கூல்லையும் கேட்டிருந்தாங்க, ஏதாவது தேவையில்லாத ட்ரெஸ் ஆகட்டும், டாய் எதுனாலும் டொனேட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லேயும் ஏதாவது ஷார்ட் ஆனது அப்படிலாம் இருந்துச்சுன்னா டொனேட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக அவங்களோட ரூமையும் அப்படி க்ளீன் பண்ணிட்டு ஏதாவது ஷார்ட்டாக இருந்தது எல்லாமே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி தான். அப்புறம் நான் வந்து ட்ரெஸ்ஸஸ் தான் கொடுத்து விட்டேன். அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சேன் இல்லையா, ஸோ அதுலேருந்து அவளுக்கு ஷார்ட்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கொடுத்து விட்டேன். இனி அப்பப்போ இந்த மாதிரி கேட்பாங்க, ஏதாவது டொனேட் பண்ண சொல்லி கேட்பாங்க. அப்புறம் இனி டாய்ஸ் எல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி வச்சேன்னா அடுத்து நெக்ஸ்ட் டைம் கேட்குறப்போ அது நம்ம கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே, உங்களோட பெட்டும் அரேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லாம் நீட்டாக்கியாச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.